வணக்கம் டைனமிக் பிரைன் ஸ்கூல் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன் சந்தோஷப்படுகிறேன் ஐயா இப்போ இந்த ஆழ்ம பயிற்சியினுடைய கடைசி நாள் இன்னைக்கு நிறைய பேர் இருபத்தி மூணு பேர் இருந்து பயிற்சி எடுத்து இன்னைக்கு வெளியே போறாங்க ஒவ்வொருத்தரும் பயிற்சி முடிச்சிட்டு வந்தாங்க இப்ப என்ன செய்யறாங்க என்ன சொல்ல போறாங்க இப்ப பாப்போம் இந்த திருவாரூர்ல இருந்து இங்க கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க திருவாரூர் எந்த ஊர் திருவாரூர் அந்த வந்தவங்களை யாரன்னு இப்போ நீங்க போய் கண்டுபிடிக்கணும் அவங்கள காட்டணும் திருவாரூர் நீங்க உங்க கையில நல்ல கையை தேய்க்கணும் காதை தடவணும் நல்ல சுமல் பண்ணணும் திருவாரூர் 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 அன்னு நினைக்கணும் அந்த திருவாரூர் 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 நினைச்சா அவங்க வந்தவங்க உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும் ஒரு வாடை வரும் ஒரு அறிகுறி ஒரு பழிச்சு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு மின்னும் திருவாரூர்ல இருந்து வந்தவங்க எத்தனை பேர் நான் கேக்குறேன் அத்தனை பேரையும் நீங்க தொடலாம் ஒரு ஆள் வந்திருந்தா ஒரு ஆளு ரெண்டு ஆள் வந்திருந்தா ரெண்டு ஆளு மூணு ஆள் வந்திருந்தா மூணு ஆளு உங்களுக்கு என்ன உணர்வு தோணுதோ அந்த திருவாரூர்ல இருந்து வந்தவங்களை போய் நீங்க தொடலாம் முயற்சி பண்ணுங்க நிச்சயமா உங்களால முடியும் திருவாரூர்ல இருந்து வந்தவங்க திருவாரூர்ல இருந்து வந்தவங்க நீங்க எத்தனை பேர் ரைட் தொடுங்க தொட்டுட்டீங்களா அது ஆனா பொண்ணா பெண்ணு பெண்ணு அவங்க எப்படி உட்கார்ந்து இருக்காங்க ரெண்டு கை எப்படி வச்சிருக்காங்க அவங்க வேற எப்படி உட்கார்ந்துருக்காங்க ரைட் அடுத்து திருவாரூர்ல இருந்து வந்தவங்களை கண்டுபிடிங்க இந்த பக்கம் யாரோ ஒருத்தர் இருக்கா இருக்காங்களா அவர் என்ன ஆனா பண்ணா ஆண் அவர் என்ன கலர் சட்டை போட்டிருக்கார் அவர் மாதிரி ஒயிட் கலர் சரி அவர் என்ன படிக்கிறார் எட்டு தான் படிக்கிறார் அவர் என்ன எதிர்கால லட்சியம் என்னமா அவருடைய எதிர்கால அவர் என்ன அடையன் வந்திருக்காரு எதிர்காலத்துல அவர் வந்து நல்ல மார்க் எடுத்து அவர் எதிர்பார்க்கிற மாதிரி படிக்கணும் ஒன்னும் மார்க் எடுக்கணும் அடுத்து அவர் மனசுல ஏதாச்சும் ஒரு குறிக்கோள் இருக்கும்ல அது உள்ள பூந்து பாருங்க அவர் ஆள் மனசுல அவர் என்ன மார்க் எடுக்கிறாரே எடுத்துருவாரு அவர் பிற்காலத்துல என்ன ஆகணும்னு நினைக்கிறார் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறார் அப்படியா அதாவது மிகப்பெரிய ஒரு வெற்றியாளர் ஆகணும்னு நினைக்கிறார் அப்படித்தானே ரைட் ரெண்டு பேரு அடுத்து திருவாரூர்ல இருந்து வந்தவங்களை கண்டுபிடிங்க எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் உடம்புலயும் ஒரு வெளிச்சம் வரும் திருவாரூர் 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 நினைக்கணும் எங்கேயோ இருக்காங்க சரி ஒரு ஒருத்தர் இருக்காங்க அவங்க ஆனா பொண்ணா பொண்ணு அவங்களுக்கு வயசு எவ்வளவு இருக்கும் இருபத்தோரு வயசு இருபது இருபத்தோரு கரெக்ட் அவங்க என்ன செய்யறாங்கம்மா என்ன மாதிரி என்ன படிக்கிற மாதிரி தெரியுது ஏதோ ஆயுர்வேதம் படிக்கிறாங்க ஆயுர்வேத படிக்கிற மாதிரி தெரியுதா ரைட் சரிதான தாயி டாக்டர் மாதிரி படிக்கிறீங்களா ஆமா டாக்டர் மாதிரி தான் தெரியும் ஆயுர்வேத டாக்டர் மாதிரி தெரியும் சரி ஆயுர்வேத டாக்டர் தானா இருக்கிறாங்க யாரோ பச்சை மூணு பேர் தொட்டிருக்கிறீங்க திருவாரூர்ல இருந்து வந்தவங்க அடுத்து யாராச்சும் இருந்தா இன்னொருத்தர் எங்க இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது எங்க இருக்கிற மாதிரி தோணுது சொன்னா போதும் அந்த டேரெக்ஷன்ல சொன்னா போதும் இந்த பக்கம் இருக்க அவர் கிட்ட கேள்வி கேட்டுகிட்டு இருக்கிறாங்க ரைட் ஆஹ் மூல பயிற்சி வந்திருக்காரு மூணு ஒன்னு நாலு சரி வேற யாராவது தெரியுதாமா இல்லையா நாலு பேர் இங்க தெரியுது நாலு பேரையும் காட்டிட்டீங்க கண்டான் கழட்டிருந்தமா வணக்கம்மா வணக்கம் ஆஹ் உங்க பேர் என்ன உமா உமா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க சென்னை உங்க வயசு என்ன எனக்கு அம்பத்தாறு அம்பத்தாறு வயசு உங்ககிட்ட திருவாரூர்ல இருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு கேட்டேன் ஒவ்வொருத்தரா போய் காட்டுனீங்களே எப்படி இந்த காட்டணுங்கற உணர்வு எப்படி உங்களுக்கு தோணுனது சொல்லுங்க அப்புறமா வந்து ஒத்தரொத்தரா ஸ்ப்ளிட் அவுட் ஆற மாதிரி ஒரு பெண்ணோட உருவம் இன்னொரு பெண்ணோட உருவம் ஆனா அந்த ஆயுர்வேதங்கிறதே ஒரு பவுல்ல நிறைய மூலிகை எல்லாம் போட்டு இடிக்கிற மாதிரி ஒரு குடிமை வச்சுட்டு ஒரு ஆள் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி இருந்தது சோ அதனால அவங்க ஆயுர்வேதம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அந்த பையன் படிக்கிறது வந்து ஒரு எட்டாம் வகுப்பு போர்டு வெரி குட் வெரி குட் எட்டாம் வகுப்பு நுத்தம் போர்டுல வருது போர்டுல எட்டாம் வகுப்புன்னு எழுதி இருக்கு அதை வச்சு அவன் எட்டாவது படிக்கலாம் அப்படின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் அவனோட எண்ணங்கள பாக்கும்போது அவன் நல்லா அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மாதிரி தெரிஞ்சது அவனுக்கு அந்த ஸ்க்ரூ டிரைவர் அந்த கட்டண அந்த ஆயிட்டாரு மூணு ஆயிடுச்சு ஒரு நாலு பேர் சொன்னீங்க இந்த ஒருத்தர் அங்க பயிற்சியில இருக்காரு அத இந்த பக்கம் காட்டிட்டீங்க நாலு பேர் இங்க காட்டிட்டீங்க சரி இப்போ உங்க சென்னையில இருந்து வந்து இப்போ என்ன உங்களுக்கு இதுக்கு முன்னால எப்படி இருந்தீங்க இப்ப என்ன தோணுது என்ன உங்களால நீங்க என்ன தொழில் பண்றீங்கம்மா நான் வந்து டீச்சர் ஆகியிருந்தேன் இப்போ இல்ல முன்னால இருந்தீங்க இப்ப ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறீங்க அப்போ உங்களை இந்த அஞ்சு நாள் பயிற்சி உங்களுக்கு ஒரு புது விதமான எண்ணங்களை உருவாக்கிருச்சு நீங்க தான் இதெல்லாம் செய்றீங்களாங்கிறது உங்களை நம்ப முடியல நம்ப முடியல என்னால இன்னமும் என்னால ஆச்சரியமா இருக்கு அப்படியா நான் சொன்னேங்கறத சொல்றீங்களே அதுவே எனக்கு ஆச்சரியம் நாலு பேரும் நாலு இடத்துல இருந்தாங்க இல்லையா நீங்க போய் அற்புதமா அவங்கள காட்டினீங்கல்ல அம்மா நீங்க ஒரு சித்தா டாக்டர் படிக்கிறீங்க இந்த அம்மா நீங்க திருவாரூர்ல இருந்து வந்தவங்க யாருன்னு கேட்டேன் உங்களை வந்து காட் நீங்க வந்தவங்கள புற காட்டினாங்க நீங்க எந்த தொழில் செய்றீங்க அப்படின்னு கேட்கும்போது மூலிகைகள் வருது இதை அடைக்கிற மாதிரி தெரியுது அதனால இந்த சித்தா டாக்டரா இருக்கலாம்னு எனக்கு தோணுதுன்னு சொன்னாங்க அவங்க ஒரு ஐம்பத்தாறு வயசு ஒரு அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் டீச்சரா இருந்து ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க இவங்களுடைய சாதனைகளை ஒரு டாக்டரா நீங்க என்ன நினைக்கிறீங்க பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு முத நாளே அவங்க ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க எல்லாரும் ஆர்வமா இருந்தாலும் அவ்வளவு வெளிப்படுத்த மாட்டாங்க முத நாள்ல இருந்தே இவங்க வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க அதே மாதிரியே அந்த பயிற்சி முடிவுலயுமே வெளிப்படுத்திட்டு இருந்த மாதிரியே இருந்துச்சு எங்க எல்லாருக்குமே ஆச்சரியமா நம்மளும் அவங்கள மாதிரி கண்டுபிடிக்கணும் அந்த மாதிரி ஆசையா இருந்த மாதிரி இருந்துச்சு உங்களுக்கு ஒரு தூண்டுகோளா தூண்டுகோளா இருந்தா அப்போ ஐம்பத்தி வயசுல எவ்வளவு சாதனை புரியுறாங்க நீங்க ஏன் உங்களால முடியாது ஆமா அந்த மாதிரி எல்லாருக்கும் தூண்டு பலா இருந்த மாதிரி மாதிரிதான் இருந்து அப்ப அவங்க நினைச்சத பூரா சாதிச்சிருவாங்க அப்படித்தானே ரைட் ஐயா உங்க வீட்டு அம்மா இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றாங்க அவங்க நிறைய சாதனை பண்ண போறாங்க உங்க வீட்டு அம்மாவினுடைய திறமை இந்த உமா அம்மாவுனுடைய திறமை நீங்க என்ன நினைக்கிறீங்க அவங்க வந்து எக்ஸலன்ட் ஆஹ் அதெல்லாம் வாத்தவே கிடையாது சரி பேபுலஸ்னு சொல்லிக்கலாம் அதாவது பேபுலஸ் அபர்ட் சூப்பர் அது ஒண்ணு அவங்களுக்கு அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கு சரி அவங்களுக்கு திறமை இல்லாததே கிடையாது சரி ஒரு கத்துணும் அதை கத்துதான் ஆகும் சரி அப்போ இனிமே அவங்க ஒரு இத புரிஞ்சுக்கிட்டாங்க தான் யாருன்னு புரிஞ்சுட்டாங்க அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அந்த செய்யக்கூடிய அந்த ப்ரொஃபஷனுக்கு அந்த தொழிலுக்கு அவங்கள பெர்மிட் பண்ணிருங்க கண்டிப்பா அவங்க நிச்சயமா இந்த ஆழ்மனை பயிற்சி அவங்கள ஒரு மிகப்பெரிய ஒரு லெவல்ல கொண்டே விட்டுருக்கு அதனால அவங்க பெரிய சாதனையாளர் ஆயிட்டாங்க ஐம்பத்தி வயசுல வயசுல மிகப்பெரிய சாதனையாளர் ஆயிட்டீங்க வணக்கம்மா எங்க டைனமிக் பிரைன் ஸ்கூல்ல வந்து அந்த ஐம்பத்தாறு வயசுல அத்தனை பேரும் இருந்து வந்தவங்க அத்தனை பேரும் அடையாளம் காட்டினீங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னீங்க உங்க ஆழ்மனம் வித்தியாசமா செயல்படும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்